Hi guys, this is Govindraj from Tirupur. Welcome to our video. Today I am going to explain one of the most useful and very important question paper, plus two English question bank. இன்னைக்கு நம்ம நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டீஸில் ப்ளஸ் டூ எக்ஸாம் வரக்கூடிய பப்ளிக் எக்ஸாமுக்கான கொஷின் பேங்க் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் பப்ளிக் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் ப்ளஸ் டூ இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் previous year public question paper, P T A question paper எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதன் தொடர்ச்சியாக இதில் ஆன்சர் மார்க் பண்ணாத நம்ம கொஸ்டின் மட்டும் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த கொஸ்டின் நீங்கள் பார்க்கும்போது இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு நம்ம கெஸ் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் அந்த கொஸ்டின் வந்து நம்ம ஆன்சர் மார்க் பண்ணாத அப்லோட் பண்ணுறோம். ஸோ இது ஃபைனல் டைமில் இருக்கும். ஒன் டைம் தான் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டே தான் நமக்கு டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இந்த கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லாக ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்தி டுவெண்ட்டி ஒன் மார்க்ஸுமே கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன் மார்க்கை தான் கொடுத்துருக்காங்க. இது சிவகங்கை டிஸ்ட்ரிக்டோட question paper, first division test question paper அப்படியே பார்த்துட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு போயம் கொஸ்டின் ஆன்சரும் இந்த போயம் கொஸ்டின் பார்க்கும்போதே நமக்கே ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். லெசனில் இருக்கிற பார்த்தீங்கன்னா P T A previous year public question paper நிறைய கேட்டிருக்காங்கன்றது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா report the dialogue, active voice, passive voice, next simple compound complex ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி இஆர்சி, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா lesson question answers, general category எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. ஸோ இந்த ஒவ்வொரு கொஸ்டின் இதில் more than ten district question paper question பேங்க்காகவே பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் ஃபைனல் டைமில் நிறைய டைம் கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கும்போது தான் நமக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இது ஆன்சர் மார்க் பண்ணாத கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய second question paper. So second question paper அப்படியே பார்த்துட்டு வாங்க. டுவெண்ட்டி ஒன் மார்க் எந்த கொஸ்டின் பேப்பருமே ஆன்சர் நம்ம மார்க் பண்ணல. ஏன்னா நீங்கள் ரீசன் ஒரு எக்ஸாம் இஸ்ரோ அப்படின்றது இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச். ஸோ இருந்தாலும் நீங்கள் ஆன்சர் மார்க் பண்ணால் அதை நீங்கள் ஆன்சர் மட்டும் அப்படியே பார்த்துறீங்க. ஸோ இருந்தாலும் நம்ம ஆன்சர் இதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி கெஸ் பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் ஆன்சர் மார்க் பண்ணாத கொடுத்தோம். லேட்டஸ்ட்னாவே நம்ம ஷால்வி கம்பேர் பண்ணுறது அது மாதிரி தான். போயம் கொஸ்டின் நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க. நான் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ இங்கிலீஷ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதை பற்றி சொல்கிறேன். இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு பல டைம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது ப்ரீவியஸ் இயர். That மீன்ஸ்னா previous year public question paper two thousand நைன்டீன்லேருந்து two thousand twenty three வரைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஜூன் வரைக்கும் இருக்க கொஸ்டின் பேப்பர். ஸோ அந்த கொஸ்டின் இது third district question paper. That means வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் அண்ட் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர். ஸோ கண்டினியூஸாக அப்படியே கவனிச்சுட்டு வாங்க. ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின் பேப்பரும் பிடிஏ கொஸ்டின் நல்லா தரவாக பண்ணிங்க. ஸோ இது எல்லா கொஸ்டினுமே நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாத டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் சார்பில் வெளியிட்ட டூ பார்த்தீங்கன்னா த்ரீ செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பரும் வித் ஆன்சரோட நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த கொஸ்டின் பேப்பர் நல்லா பாருங்கள். அதில் வந்து நிறைய கொஸ்டின் வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கணும் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர். இதுவுமே ஃபஸ்ட் டிவிஷன் டெஸ்ட்டோட கொஸ்டின் பேப்பர் அப்படி பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாத நெக்ஸ்ட் நீங்கள் இங்கிலீஷில் எளிமையாக ஸ்கோர் பண்ணுறது இது மாதிரி கொஷின் பேப்பர்ஸ் நீங்கள் நிறைய பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் மார்க் என்ன படிச்சிருக்கோம், கிராமர் கேட்டகரி என்ன இருக்குது அப்படின்றதுக்கு ரீகால் பண்ணுறதுக்கு இந்த கொஷின் பேப்பர்ஸ் ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ இந்த கொஷின் பேப்பர் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டோட கொஷின் பேப்பர்லையும் பாருங்கள்.
எல்லா கிராமருமே அப்ளிகேஷனாக தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டோட question paper. So twenty one மார்க்கும் சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் ஆகட்டும், சிங்குலர் ப்ளூரல் மற்ற எல்லா கிராமர் கேட்டகரியுமே அப்படியே ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்துட்டோம் கிராமரில் நாங்கள் என்னென்ன கேட்டகரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் ஃபுல் மார்க் எடுக்க முடியும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம question number one two three synonyms question pattern அப்படியே சொல்கிறேன், பார்த்துட்டு வாங்க. One two three synonyms, four to six வந்து ஆன்டனிம்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்லேருந்து டுவெண்ட்டி வரைக்கும் இருக்க கொஸ்டின்ஸ் நமக்கு செக் இருக்குது. That means singular plural இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கான்செப்ட் சொல்லும் போது காம்பவுண்ட் வேர்ட்ஸ், ஆர்டிகல்ஸ், கிராமரில் ஆர்டிகல்ஸ் இருக்குது, ப்ரிப்போஷன் இருக்குது, டென்ஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரேசல் வேர்ப், காம்பவுண்ட் வேர்ட்ஸ் சொன்ன மாதிரி இடியம் பிரேசஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கிராமர் கொஸ்டின் டேக்கும் சென்டென்ஸ் பேட்டர்ன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சிலபிள்ஸ் கம்பேர் பண்ணுறோம், பிக் அவுட் the கரெக்ஷன்னு சொல்லிட்டு பார்த்தா ஃபாரின் வேர்டோட கொடுக்கறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இடியம் பிரேஸை ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரியில் வேறு என்ன if class comparison பண்ணி வரக்கூடிய ஒரு க பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மார்க் இருக்கும். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க கொஸ்டின் பேப்பர் தென்காசி டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர். பின் அப்படின்னா நமக்கே தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டல் இன்டாக்ஸ் நம்பர், பேன்னா பர்மனெண்ட் அக்கௌண்ட் நம்பர் சொல்லலாம் அது மாதிரி. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் நீங்கள் பார்க்கும்போது ஆன்சர் நம்ம ரெஃபர் பண்ணி பார்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் ஆக்டிவைஸ் பாசிவ் பாருங்கள். I complete my home work எக்ஸ்ட்னா my home work was completed by me yesterday. So நீங்கள் இந்த ஆன்சர் நீங்கள் சொல்லி பார்க்கணுன்றதுக்காக தான் ஆன்சர் இல்லாத நம்ம கொஸ்டின் மட்டும் அப்லோட் பண்ணுறோம். So more than fifteen district question paper ஒரே ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறோம். அதனால் உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து தஞ்சாவூர் மற்றும் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டோட first division test question paper. So அப்படியே பார்த்துட்டு வாங்க. வெக்ஸேஷன் அனாயன்ஸ்லாம் கம்பேர் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதில் அதெல்லாம் ஒரு புக் பேக்லேருந்து அப்படியே கேட்டிருக்காங்க. நிறைய டைம் நம்ம பார்த்துருக்கோம், ஆன்சர் போட்டிருக்கோம். அதனால தான் என்ஓசி பற்றி நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட். ஸோ இதெல்லாம் நம்ம நிறைய டைம் ஆன்சர் சொல்லலாம். Let's go லெட்டர்ஸ்னு வந்து ஷால் we compare பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி ஒன் மார்க்கு. ஸோ அதே மாதிரி sentence pattern sentence pattern active voice passive voice எல்லா கிராமருமே நம்ம சேனலில் ஜிஆர் சக்ஸஸ் டீஸில் most important one mark category அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் இருக்க ஒன் மார்க் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஒன் மார்க்கை டிபெண்ட் பண்ணி தான் நம்மளோட பார்த்தீங்கன்னா இங்கிலீஷே இருக்குது. அடுத்து மதுரை டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். மதுரை டிஸ்ட்ரிக்ட் சொல்லும்போது சொல்லும் போது இதுலேயே நிறைய ஒன் மார்க் வந்து ரிப்பீட்டடான ஒன் மார்க். ஜுவாலஜிக்கல் பார்க் அப்படின்னு சொல்லி ஜூன் சொல்லி கம்பேர் பண்ணால் அது அதே மாதிரி தான் கம்பேர் கொடுத்துருக்கேன். ஐசிஎம்ஆர் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கேட்காத ஒன் மார்க். போ பார்த்தீங்கன்னா போனட்னா ஹூட், இது வந்து பார்த்தீங்கன்னா பிடிஏ கொஸ்டின் கேட்டிருந்தா கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் போயம் கொஸ்டின் ஆன்சர் கிராமர் பாருங்கள், active voice passive voice direct indirect, அதுக்கப்புறம் பிகைன் வித், அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ் ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த பை சார்ட் பார் சார்ட் ஜென்ரலாக கேட்டகரி ஆன்சர் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த seven category lesson paragraph, poem paragraph, non detail பேராகிராஃபும் so as per rule படி தான் நமக்கு வரும். திருப்பூர் டிஸ்ட்ரிக்டோட question paper second revision test question paper. So பார்த்தீங்கன்னா இதில் கேட்டிருந்த எல்லா ஒன் மார்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸாக இருந்தது. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும், லயபிள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா லைக்லின்னு சொல்லுவேன். ஸோ இது புக் பேக்கில் இருக்கிற ஒன் மார்க் தான் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் மற்ற எல்லா கேட்டகரியுமே வந்து ரிப்பீட்டட் தான். ஸோ ஃபைனல் டைமில் இருக்கும்போது ஒரு கொஸ்டின் பேப்பர், இது நம்ம ஒரு பப்ளிக் கொஸ்டின் பேப்பராக நினச்சி இதில் நமக்கு என்னென்ன ஒன் மார்க்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான் இதில் வந்து ஆன்சர் மார்க் பண்ணாத. அப்படி நெக்ஸ்ட் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். இதில் கொஸ்டின் பார்த்துட்டு இந்த கொஸ்டின் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியலன்னா அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் அதுக்கான ஆன்சர் நான் கமெண்ட்டில் நான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் நினைக்கலாம், சார் ஆன்சர் ஃபைனல் சமயத்தில் இருக்குது எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்க சார்? கவலைப்பட வேண்டாம்.
ரிவிஷன் பர்பஸ்க்கு ஃபைனலாக நம்ம ஆல்ரெடி சொன்ன சிவகங்கை டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் ஃபஸ்ட்டு பார்த்தோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் ஃபுல் போர்ஷன்ஸ்க்கான கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச்சுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓவராலாக உங்களுக்கு நான் ஃபஸ்ட்லேருந்து சொன்ன மாதிரியே தான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம்னா இப்போ லாஸ்ட் மினிட்ல இருக்கும், நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ப்ரிப்பரேஷனுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம். நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிஸில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் இயர் சொன்ன தமிழுக்கு நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிஸில் P T A question, previous year public question upload பண்ணியிருந்தோம். அதிலிருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருந்தது. ஸோ அதே போல் இங்கிலீஷ்க்கும் கவலைப்பட வேண்டாம். இங்கிலீஷ்க்கு நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த அந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பார்த்தா ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, பேராகிராஃப் நீங்கள் ரிட்டன் இப்படி ரைட்டிங் ப்ராக்டிஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிளே சொன்னால் lesson paragraph, poem paragraph, non detail paragraph, இது த்ரீயுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரக்கூடாது. நெக்ஸ்ட் லெட்டர் ரைட்டிங் எழுதி பாருங்கள், இஆர்சி எழுதி பாருங்கள், lesson two mark, poem question answer, இது எல்லாமே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மெமரி பண்ணி எழுதிக்கணும். ஸோ இந்த கான்செப்ட்டில் ஃபுல்லாக கான்சென்ட்ரேட் பண்ணிங்களா கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ளஸ் டூ இங்கிலீஷில் நல்லாவே ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இதில் ஆன்சர் இல்லாததுக்கு இது எதாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியல, ஆன்சர் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஸோ ஆனால் ஒவ்வொரு கொஸ்டின் பார்க்கும் போதும் உங்களுக்கு வந்து இதில் நம்ம எத்தனை கொஸ்டின் படிச்சிருக்கோம், ஸோ இது நமக்கு தெரியுதா, ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரில் கிராமர் எப்படி இருக்குது, ஸோ ப்ராக்டிஸ் செஷனுக்காக இந்த கொஸ்டின் யூஸ் பண்ணிக்கிங்க. ஒன்லி வே டு ப்ராக்டிஸ், அதுக்காக தான் வே டு சக்ஸஸ் சொல்கிறோம் இல்லையா, அதே வே டு ப்ராக்டிஸ்க்காக மட்டுமே இந்த கொஸ்டின் பேப்பர் நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஃபைனல் சமயத்தில் இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒன் செகண்ட் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கவலைப்பட வேண்டாம், தைரியமாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசி தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். இங்கிலீஷ் மட்டும் கிடையாதுப்பா, நம்மளுடைய சேனல் மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் previous year question paper, public question paper, இந்த எக்ஸாம் இங்கிலீஷ் முடிச்சோன்னே சிஎஸ் இருக்குது, அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி இருக்குது, எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணுறோம். நம்மளுடைய நோக்கம் நாம் போடக்கூடிய வீடியோ யாரோ ஒருத்தர் யூஸ் பண்ண கான்செப்ட்ல இந்நாள் வரைக்கும் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். So on behalf of our YouTube channel G R Success S T C, we would like to say great wishes to each and every student uh, to get good marks in the uh, plus two English public examination. And also uh, thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C still now. Thank you, thank you all.